Hello friends, Siragadikka Aasai என்ற எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான காமெடி கலாட்டா எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். முத்து மீனாக்கிட்டையும் ரவிக்கிட்டையும் நான் குடிக்கவே இல்லைன்னு சொல்லி அந்த ரெண்டு பேர்த்திட்ட பேசி ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ உண்மை தெரிஞ்சதுக்கப்புறம் மீனாவும் ரவியும் முத்துக்கிட்ட சாரி கேட்குறாங்க. இருந்தாலும் இதெல்லாம் சொன்னது யாருன்னு சொல்லி முத்து கேட்குறாங்க. கடைசியில் மீனா இதெல்லாம் சொன்னது மனோஜ் தான் சொன்னதுமே முத்து இரு நான் போய் அவனை கேட்குறேன் அப்படிங்கிற மாதிரி மனோஜை பா தேடி பார்த்துட்டு வராங்க. மனோஜ் இங்கே ரோகிணி கூட நின்று ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ வந்து மனோஜ் கையில் இருக்க ஃபோனை பிடிக்கிறாங்க. எதுக்கு அந்த மாதிரிலாம் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி கலாட்டா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பின்னாடியே மனோஜ் துரத்திட்டு போயிட்டு இருக்காங்க. இப்போ முத்து எல்லாம் அப்படியே ஓடிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்தில் மீனா ஃபோனை வாங்கி கொடுத்துட்றாங்க. ஆனால் அப்போ தான் ரெண்டு பேர் வராங்க. அதாவது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி கல்யாணத்துக்குள்ளார வராங்க. அவங்க நகையெல்லாம் திருடுறதுக்காக வராங்க. இப்போ முத்து வந்து அண்ணாமலை கிட்ட போய் பேசி அங்கேயும் பார்த்தா ஒரு காமெடி கலாட்டா நடக்குது. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மீனா கிட்ட அந்த பவானி பொண்ணு இருக்காங்க, பரசோட பொண்ணு, அவங்கள கூட்டிகிட்டு வர சொல்கிறாங்க. இப்போ போய் அங்கே கூட்டிட்டு வரும்போது நகைலாம் போட்டு அவங்க கிளம்புறாங்க. அங்கேயே பார்த்தா அந்த திருடுற அந்த லேடி வந்து வந்துடுறாங்க. அவங்க பார்த்தா கையில் கத்திரிக்கோல் வச்சிருக்காங்க. அதை பார்த்துடுறாங்க மீனா. அப்பயே மீனாவுக்கு ஒரு சந்தேகம் வந்துடுது. அடுத்து வந்து முத்துக்கிட்டையும் இதை சொல்லிடுறாங்க. முத்து சரி நீ அவங்கள பார்த்துக்கிட்டே என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க. கல்யாண ஏற்பாடு வேலையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. அப்போ பார்த்தோம் அப்படின்னா அந்த திருட வந்த லேடி வந்து அந்த கல்யாண பொண்ணு இருந்த ரூமில் போய் நகையெல்லாம் திருடிட்டு வெளியில் கிளம்பிடுறாங்க. இப்போ கல்யாணம் பார்த்தா நல்லபடியாக நடக்குது. இப்போ இதுக்கிடையில் அந்த மலேசியா மாமா இருக்காங்கல்ல, அவங்க வராங்க. அந்த சமையல்காரருக்கு உடம்பு சரியில்லைன்னு காசு போட சொன்னாங்க ஹாஸ்பிட்டலில் அப்படின்னு சொன்னதுனால அவர் கிளம்பி ஏடிஎம்க்கு போகணும்னு சொல்லி அங்கேருந்து போயிடுறாரு. மொத்தத்தில் சந்திக்கவே இல்லை. இங்கே பார்த்தா அண்ணாமலை கிட்ட வந்து முத்து நல்லபடியாக கல்யாணம் முடிஞ்சிச்சு அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. ரவி சுருதி வந்து அந்த ரிசார்ட்டுக்கு போகணும்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா, அவங்க கிளம்பி அதை போட்டு போயிடுறாங்க. இப்போ பரசு வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப சந்தோஷமாக வாழ்த்து சொல்கிறாரு. இப்போ அண்ணாமலை ஃபேமிலி எல்லாருமே கிளம்பிடுறாங்க. முத்து மீனா மட்டும் அங்கே இருக்கிறாங்க. அந்த திருநாள் இங்கே தான் இருப்பாங்கன்னு சொல்லி தேடி தேடி பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த லேடி அங்கே வெளியில் பேக்கோட நடந்து போயிட்டு இருக்காங்க. இதை மீனா பார்த்துட்டு முத்துக்கிட்ட சொல்லிடுறாங்க. இப்போ முத்து ரொம்ப வேகமாக போகிறாங்க. அங்கே ஆட்டோவில் அவங்க ரெண்டு பேரும் அதை தப்பிச்சு போகலான்னு பார்க்கும்போது ஆட்டோ ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடி போய் ஆளை பிடிச்சிடுறாங்க. நீங்கள் பொண்ணு வீடா மாப்பிள்ளை வீடான்னு கேட்கும்போது ஆள் ஆளுக்கு மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. இப்போ முன்ன மாப்பிள்ளை வீடு பொண்ணு வீடுன்னு இப்போ முத்து வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணிடுறாங்க. உடனே அவங்க தப்பிச்சு போகலான்னு பார்க்கும்போது பிடிச்சி அடி அடின்னு அடிக்கிறாங்க. அந்த நேரத்தில் அவங்க கையில் கத்திரிக்கோல் வச்சு மீனாவோட கையில் கீறி விட்டுறாங்க. கடைசியில் பார்த்தா பேகு நகையெல்லாம் வாங்கிடுறாங்க. அவங்க தப்பிச்சு போயிடுறாங்க. எல்லாரும் வந்துடுறாங்க. பரசும் வந்துடுறாரு. இப்போ நகையெல்லாம் எல்லாம் எடுத்து கொடுக்குறாங்க. அது கொடுத்தவே மறுபடியும் எல்லாரும் சந்தோஷமாக சொல்கிறாங்க. இப்போ மீனா கையில் அந்த அடிபட்டு இருக்குல்ல, அந்த விஷயத்துக்கு வா போய் நம்ம ஹாஸ்பிட்டலில் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த விஷயத்தை பரசு போய் அங்கே மலேசிய மாமா இருக்கார்ல அவர்கிட்ட போய் சொல்கிறாங்க. அப்படியே அவங்கள நான் பார்க்கணுமே, அவங்களுக்கு மாலை மரியாதைலாம் செய்யணுமே அப்படிங்கிற மாதிரி அவர் கிளம்பி வராரு. அதோட இன்றைக்கான எபிசோட் முடிச்சிருக்காங்க. ஆக மொத்தத்தில் இன்றைக்கான எபிசோட்லேயும் எதுவும் முக்கியமான ஸ்டோரி எதுவும் மூவ் பண்ணல. அடுத்து அடுத்து அதாவது அடுத்து வர ஸ்டோரி சம்மந்தமாக சூப்பரான ஒரு ப்ரோமோ காட்டியிருக்காங்க. அது சம்மந்தமாக நம்ம அடுத்து தெளிவாக பேசலாம். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.